நடந்ததையே நினைத்து கொண்டு இருந்தால் நிம்மதி நமக்கு எப்போதும் கிடைக்காது. மனதில் ஒரு தெளிவு பிறக்காது. அதனால் நமது மனதை விஷயத்திலிருந்து மாற்றிக்கொள்ள வேண்டும். என்றாவது ஒரு நாள் அட போடா, போனால் போகட்டும் என நினைக்கத்தான் போகின்றோம். அது நடந்து வெகு காலத்திற்கு பிறகு இப்படி நினைக்காமல் உடனே நினைத்தால் விளைவு நன்றாக இருக்குமல்லவா? வாழ்நாளில் எத்தனையோ அனுபவங்களை நாள்தோறும் அனுபவித்துக் கொண்டே வருகிறோம். இதை நினைவில் வைத்திருந்தால் நல்லது நடக்குமா? அது அதை அப்படி அப்படியே விட்டுவிட வேண்டும். இதற்கு மனதை மாற்றுவது மட்டுமே ஒரு மகத்தான வழி. நீ இன்றைக்கு நலமோடு இருப்பதற்கு ஒரு முக்கிய காரணம் உன் தந்தையான என்னுடைய பாதுகாப்பில் நீ இருக்கிறாய் என்பதுதான் உண்மை. இயற்கையாலும் விதியாலும் மனிதர்களாலும் அமானுஷ்ய கிரகங்களாலும் உனக்கு எப்போதும் ஆபத்துக்கள் காத்திருக்கின்றன. இவைகள் அனைத்தும் எந்த நிலையிலும் உன்னை அண்டாமல் கஷ்டங்கள் தராமல் இருக்க நான் உன்னை எப்போதும் கவசம் போல காப்பேன். உன் பாதுகாப்பு என்பது என்னுடைய திருநாமமே. அது எப்போதும் உன் நாவிலும் மனதிலும் இருக்குமானால் அவன் எந்த நிலையிலும் காப்பாற்றப்படுவான். எனது பெயரை நித்திய பாராயணமாக சொல்லிக்கொண்டே இரு. நானே உனது கவசமாக உன்னை அரவணைத்து காப்பேன். ஒரு சில கனவுகள் நிறைவேறாமல் போனால் வாழ்க்கை அவ்வளவுதான் என்று நீயாக நினைத்து கொள்ளாதே. வாழ்க்கை மிக அற்பமானது. சில அற்பமான மனிதர்களின் கேலிக்கு பயந்து உன் வாழ்வை பற்றிய எதிர்மறை சிந்தனைகளுக்கு நீ போகக்கூடாது. வாழ்க்கையே வேண்டாம் என்று சொன்ன பலர்தான் இன்னொரு நாளில் என் அப்பா எனக்கு எப்படிப்பட்ட நல்ல வாழ்க்கை கொடுத்திருக்கிறார் என்று சொல்கிறார்கள். அதே போலத்தான் உன் வாழ்விலும் பல நல்ல விஷயங்கள் காத்திருக்கின்றன. நீயும் ஒரு நாள் எனக்கு நன்றி சொல்லத்தான் போகின்றாய். அந்த நாளுக்காக நான் காத்திருக்கிறேன் என் குழந்தையே. மலைப்பான நிமிடங்களும் நாட்களும் கடந்து போன பிறகு இதற்காகவா இவ்வளவு நாள் கஷ்டமும் கவலையும் பட்டோம் என்று நினைத்து ஒவ்வொருவரும் வருத்தப்படுவார்கள். நீ கூட அடிக்கடி அப்பாடா ஒளிந்து போயின துன்பம் என இத்தகைய நேரங்களில் நினைத்து பார்க்கிறாய். எதற்காக இவ்வளவு கஷ்டங்களை நீ எனக்கு தந்திருக்கிறாய் என்று அடிக்கடி என்னை கேட்பாய். நான் உனக்கு கஷ்டங்களை என்றும் தந்திட நினைத்தது கிடையாது. அனுபவங்களை தரவே நினைப்பேன். உன்னால் முடியாத போது கை நீட்டி நான் இழுத்து கொள்வேன். இப்போது எதுவெல்லாம் உனக்கு நடக்கிறதோ அவையெல்லாம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டவை. அதைத்தான் விதி என்பார்கள். தோல்வி வருவது போன்ற நிலை ஏற்பட்டாலும் அதை என்னுடைய அருள், நீ செய்கின்ற புண்ணியம் போன்றவற்றின் பலன் ஆகியவற்றின் பலத்தால் தவிர்த்துவிட முடியும். இதைத்தான் விதியை மாற்றுவது என்பார்கள். உனக்கு இந்த விதியை மாற்றும் இயல்பு என் அருளால் இயற்கையாகவே அளிக்கப்பட்டுள்ளது. அதனால்தான் நீ எவ்வளவோ சோதனைகளை கடந்து விட்டாய். உன் கண்ணீர் துக்கம் எல்லாம் முடிந்து இந்த மகிழ்ச்சியின் படியில் தடம் பதிக்க ஆரம்பித்து இருக்கிறாய். நான் உன் கரங்களை பிடித்துள்ளேன்.
தைரியமாக நட, நம்பிக்கையோடு நட. ஏனென்றால் வெற்றி உனதே என் குழந்தையே. வாழ்க்கையில் நீ வாழும் பொருட்டே உன்னை சுற்றி எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்பதை உணர்வாய். சிலர் உன் வாழ்க்கையில் பெரிய அங்கமாக இருப்பார்கள். அன்பை புரிய வைத்து இருப்பார்கள். அவர்கள் என்றும் உன் நினைவில் இருப்பார்கள். வாழ்க்கையில் ஒருவரோடு யாரும் இறுதி வரை துணையாய் வருவது இல்லை. எல்லோரும் அவரவர் நேரங்கள் காலங்கள் வரும் வரை உன்னிடத்தில் இருப்பர். அதே போலத்தான் நீயும் மற்றவரின் தோற்றத்திற்கு. நிலையுள்ள நிரந்தரமான உறவுகள் என்று இருந்தால் நீயும் என்றும் என் உயிராய் இருப்பாய், என் மகனாய் மகளாய் இருப்பாய். உனக்கு நான் 1000 உறவுகளை இந்த ஜென்மத்தில் கொடுத்திருக்கலாம். ஆனால் ஜென்ம ஜென்மமாய் தொடரும் ஒரு உறவாய் என் பிள்ளையாய் உன் தந்தையாய் நாம் என்றும் இருப்போம். என் பிள்ளையான உன் அன்பு உண்மையானது. தூய்மையான பக்தியோடும் நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் என்னை நோக்கி வணங்கிய மறுகணமே உன் கண்முன் நான் உனக்கு காட்சியளித்தேன். இப்போது மந்தம் நிறைந்த மனநிலையில் நீ இருக்கின்றாய். அது உன் தவறு அல்ல என் குழந்தையே. அது உன்னுடைய நேரம் காலம். அதை தகர்த்து எறிய வேண்டும் என்றால் என்னை அப்பா என்று அழை. உன் மந்தமான மனநிலையை நான் தகர்த்தெறிவேன். அனைத்தும் சரியாகிவிடும். நீ எதற்குமே கலங்காதே. நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்று என்னை நீ வணங்கி ஒரு முக்கியமான காரியத்தை செய்துள்ளாய். அது உனக்கு வெற்றியாக உன் தந்தையான நான் ஆசி வழங்குகிறேன். உன்னுடைய திறமைக்கும் தகுதிக்கும் ஏற்ப உனக்கு கிடைக்க வேண்டியது நிச்சயம் கிடைக்கும். நீ முயற்சித்தாயல்லவா, அதற்கான பலன் நிச்சயம் உனக்கு கிடைக்கப் போகிறது. நான் வேண்டாத நாளே இல்லை. என் தந்தையான உனக்கு கண் இருக்கிறதோ இல்லையோ, என் பிரச்சனைகளை கண் கொண்டு பார்க்க மாட்டேன் என்கிறார் என்று சொல்கிறாய். இதிலிருந்து பிரார்த்திக்கும் எல்லோருடைய கோரிக்கைகளும் நிறைவேறுவது இல்லை என்பது தெரிகிறது. நான் அந்தர்யாமியாய் அனைவரின் மனதிலும் இருப்பவன் என்கிற போது உன் குடும்பத்தில் மட்டும் பிரச்சனை ஏன்? உன் பிரார்த்தனைகள் ஏன் நிறைவேறுவது இல்லை? கர்ம வினையின் காரணமாக கடவுளை நீ அறிந்த போதிலும் உதட்டால் என் பெயரை உச்சரித்தாலும் உள்ளத்தால் என்னை விட்டு வெகு தூரத்தில் இருக்கின்றாய். பொய், பொறாமை, வஞ்சனை, அவநம்பிக்கை, சந்தேகம் என எதிர்மறையான எண்ணங்கள் உன் உள்ளத்தை மொய்த்து கொண்டு இருக்க தூய்மையற்ற இதயத்தோடு என்னை நோக்கி கூப்பிடுகிறாய். உன் அபய குரலை கேட்டு உன்னில் உறையும் நான் விழித்துக் கொள்கிறேன். வெளியிலிருந்து வந்து உன் இதய வாசலை தட்டுகிறேன். ஆனால் நீ என் வருகையை கவனிப்பது இல்லை. எனது குரலை நீ அடையாளம் கண்டு கொள்வதில்லை. என் வருகையை அலட்சியம் செய்து கதவடைத்துவிட்டு தோல்வி, விரக்தி, நோய், வெறுப்பு என்ற எதிர்மறை எண்ணம் என்கிற கூட்டாளிகளோடு சேர்ந்து கொள்கிறாய். நம்பிக்கை என்னும் உதியை உன் இல்லத்தில் தூவும் முன்பே நீ கதவடைத்து விடுவதால் உனக்கு எதையும் தர முடியவில்லை. நம்பிக்கை இல்லாமல் நீ எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. உண்மையாகவே நீ என்னை நம்பினால் பொறுமையோடும் விழிப்போடும் கவலைப்படாமலும் தூய மனதோடும் பேதம் பார்க்காமலும் இரு. உன் கஷ்டத்திலும் அடுத்தவர்க்கு உதவி செய்ய உன் உள்ளத்தை திற.
தன்னலம் துறந்து பிறர் நலம் நாடு. நிச்சயமாக உன்னை நான் தேற்றுவேன், ஆறுதல் தருவேன். உன் கவலைகளையும் நோய்களையும் நான் போக்குவேன். உன் தந்தையான என்னிடம் நம்பிக்கை வைப்பவன் ஏன் இவர் மீது நம்பிக்கை வைத்து விட்டோமே என எந்த காலகட்டத்திலும் வருந்த வேண்டியது இல்லை, பின்னோக்கி நடக்க வேண்டியது இல்லை. நம்பிக்கை வைத்த ஒருவன் தன் சுபாவத்தில் உயர்கிறான் என்பதையும் இந்த படிப்படியான முன்னேற்றம் என்னால் உறுதியளிக்கப்பட்ட உன்னத பலன்களை பெற வழிவகுக்கும் என்பதையும் அனுபவம் காட்டும். சில சமயங்களில் நான் என் பக்தனை எந்த பாதையில் இட்டு செல்கிறேன் என்பதை மறைத்து விடுவது அவனுடைய நம்பிக்கையை திடப்படுத்துவதற்கு. தன்னிடம் தஞ்சம் புகுந்தவனை எந்த திக்கிலிருந்தும் தோன்றும் எந்த விதமான ஆபத்திலிருந்தும் காப்பாற்றுவதாக நான் உறுதியளித்துள்ளேன். அதனால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் என் மீதான நம்பிக்கையை நீ இழந்து விடாதே. என்னிடம் லௌகீக பலன்களை எதிர்பார்த்து வந்து கிட்டாமல் ஏமாற்றமடைந்தவர்கள் அவ்வாறு கிட்டாதது அவர்கள் எதிர்கால நன்மையை நான் கருத்தில் கொண்டதால்தான். அன்பு செல்வங்களே, பல ஜென்ம புண்ணியத்தினால் என் தருபாரில் நீ இணைந்துள்ளாய். இனி உனக்கு கவலை கிடையாது. எல்லாம் வல்ல இறைவனின் நிழலில் வாழும் நாம் எந்த சூழ்நிலையிலும் உங்கள் மீதான நம்பிக்கை குறையவே கூடாது என்ற ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் என் முன் நீ வைத்துப்பார். வேறு எந்த வேண்டுதலையும் நீ வைக்க தேவையில்லை. உன்னை என் கண் பார்வைக்கு எதிரே வைத்து கவனிக்கிறேன். உன் செய்கையில் அனைத்துமே நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். உன் இயற்கையான இயல்பு கண்டு நான் வியக்கின்றேன். ஆனால் சில சூழ்நிலைகள் உன்னை இயல்பு நிலையிலிருந்து மாற்றி தோற்றமளிக்க செய்கிறது. உன் இயல்பை புரிந்தும் சிலர் உன் சூழ்நிலைகள் உன்னை இந்த அளவுக்கு நிதானமில்லாமல் பேச வைக்கிறது என்று யாரும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். உன் வெளி பேச்சுக்களால் தான் உன்னை எடை போடுவார்கள். உன் மனதை அறிய நினைப்பவர்கள் உன்னை சுற்றி கம்மியாகத்தான் இருக்கிறார்கள். எப்படி சிப்பிக்குள் இருக்கும் முத்தை அப்படியே யாரும் வைத்து பார்ப்பதில்லை, அது அழகு என்று ரசிப்பார்கள். ஆனால் அதை வெளியே எடுத்து அதற்கான தோற்றத்தை பொலிவுடையதாய் மாற்றினால்தான் அதை உண்மையானது என்று நம்புவார்கள். உண்மையுள்ள பொருளை அப்படியே கொடுத்தாலும் அதை நம்ப மறுக்கும் மனிதர்கள்தான் அதிகம் உள்ளனர். உன் உண்மையான குணநலங்களை அப்படியே உன் செயலில் பிரதிபலித்து காட்டிப்பார். உன் மனதில் உணரும் விஷயங்கள் நேர்மறையாய் சொல்லிப்பார். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எண்ணிக்கை குறையும். ஆனால் உன் மனதில் இருக்கும் உன் சாயப்பாவுக்கு உன் மனதை படிக்க தெரியும். உன் இயல்பு என்ன என்பதை புரிந்து கொள்ள முடியும். உன் உணர்வுகளை என்னால் உணர முடியும். ஏனென்றால் உன் மனதில் உன்னில் உச்சம் தலையிலிருந்து உள்ளங்கால் வரை இருப்பது நானே. உன்னில் ஓடும் குருதியானது என் தேகத்தில் ஓடும் குருதி. உன்னுடைய இதய துடிப்பானது என் இதயத்தின் துடிப்பு. ஆதலால் என் அன்பான உலகமும் உயிர் நீயே.
என் குழந்தையே, உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. என்னை நம்பிய உன்னை நான் என்றும் கைவிட மாட்டேன். நீ என்னிடம் கேட்டதை நான் தருவேன், தரத்தான் போகின்றேன். பிறகு நீ ஏன் அதை தேடி செல்கிறாய்? அதுவே உனக்காக ஆசீர்வாதமாய் வந்தடையும். எல்லா நேரமும் உனக்கு நல்ல நேரமாகவே அமையும் என்று நம்பு. எது உனக்கு நடக்கின்றதோ அதன் பின்னால் ஒரு காரிய காரணம் கண்டிப்பாக இருக்கும். அது தானாகவே உன்னை காத்து நிற்கும். ஆனால் ஒன்றை மனதில் வைத்துக்கொள், நீ செய்கின்ற நல்லது மட்டுமே உன்னை காத்து நிற்கும். நீ செய்யும் தீமையாவும் உன்னை துரத்தி அடிக்கும். அடுத்தவர்களை பற்றிய பொறாமை சிந்தனை உனக்கு தேவையற்றது. உனது எண்ணங்களும் செயல்களும் வலிமையோடு இருக்கும் பட்சத்தில்தான் உன்னால் எதையும் எதிர்கொள்ளும் மனநிலையை அடைய முடியும். அதே போல தேவையான செயல்களுக்கு பயந்தும் தேவையற்ற செயல் மற்றும் குழப்பங்களுக்கு பயப்படாமலும் இரு. உனக்கே எதற்கெடுத்தாலும் பயப்படுவது தவறு என்று தெரிந்தும் நீ ஏன் இப்படி இருக்கிறாய்? சிறு சிறு விஷயங்களுக்கு பயப்படுவதால் தான் அந்த பலவீனத்தை பயன்படுத்தி உன்னை சிலர் ஏமாற்றி வருகிறார்கள். அதே சமயம் நீ ஒரு தவறை செய்துவிட்டு அதை நினைத்து நினைத்து மனம் ஒரு பயந்த நிலைக்கு தள்ளப்படுவதே பயங்களிலேயே கொடூரமான ஒன்று. தெரிந்தோ தெரியாமலோ ஒரு தவறை செய்து அதனால் மனம் பயம் என்ற கொடிய நோய்க்கு ஆளாகி தினம் தினம் மரண வலி அனுபவித்து வருவதற்கு பதில் அந்த தவறினால் பாதிப்பு அடைந்த நபர்களிடம் மன்னிப்பு கேட்டு சரணடைந்துவிடு. மீண்டும் இது போன்ற தவறுகளை யாருக்கும் எந்த சூழ்நிலையிலும் செய்யக்கூடாது என்று உனக்குள் நீயே உறுதி எடுத்துக்கொள். அதே சமயம் பயத்தை துறந்து எதையும் செய்ய துணிந்த மனநிலைக்கு எது தவறு எது சரி என்று யோசிக்காமல் அனைத்தையும் பயம் இல்லாமல் தன்னை கொண்டு செல்வதும் தவறே. அது உனது அழிவிற்கான ஆரம்பம். ஒன்றை புரிந்து கொள், சந்தோஷம் என்பது மனம் சார்ந்த விஷயம், பொருள் சார்ந்ததல்ல. பணம் இருந்தும் சந்தோஷமில்லாமல் வாழும் நிறைய பேரை நீயே பார்த்திருப்பாய். நிம்மதியாகவும் சந்தோஷத்துடனும் வாழ்வது உன் கையில்தான் இருக்கிறது. நீ உன் மனதை வைத்துக் கொள்ளும் அழகில்தான் உன் வாழ்க்கையும் அடங்கியுள்ளது. நம்பிக்கையோடு உன் அம்மாவாக அப்பாவாக இருக்கும் இந்த பாபா கூறும் வார்த்தைகளை பின்பற்று. நீ நிச்சயம் சந்தோஷத்துடன் வாழ்வாய். உன் மனதில் எத்தனை ஏக்கங்கள், எத்தனை துயரங்கள், வாங்கிய கடனின் சுமை அதிகரிப்பு, யாருடைய தயவும் இல்லை. உன்னை தூற்றி பேசியவர்கள் நடுவில் நின்று கலங்கிக் கொண்டிருக்கிறாய். எப்போது எனது சுமை குறையும்? எப்போது நிம்மதி கிடைக்கும்? எப்போது எனது துயரங்கள் அகலும்? நித்தமும் உன்னையே நினைத்து கொண்டிருக்கிறேன். எனக்கு நல்ல காலம் பிறக்காதா? இப்படி உனக்குள்ளேயே கேள்விகளை கேட்டுக்கொண்டு இருக்கிறாய். நான் இருக்கும்போது எதற்காக கவலைப்படுகிறாய்? அனைத்தும் நான் அறிவேன். கவலைப்படாமல் இரு. விரைவில் உன்னை ஆட்டி படைக்கும் அனைத்தும் உன்னை விட்டு ஓடி ஒளியும். நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு அகலப் போகின்றது. உன்னை தேடி நல்ல செய்தி வரப்போகிறது. காத்திரு, கலங்காதே.
எனது பிள்ளைகளின் கண்களில் நீர் வழிய விடமாட்டேன். ஆனந்தமாக இருக்கப் போகிறாய். உன்னை பிடித்த கர்ம பலன்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகப் போகிறது. நீ பெரும் செல்வந்தராகப் போகிறாய்.